Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So no contact சுச்சுவேஷனில் உங்களை பற்றி உங்கள் பர்சனுடைய ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். Let's see, please spirit, their feelings about my collective. What are their feelings towards my collective? Six of Pentacles, Five of Swords, Knight of Cups. So அவங்க ஃபீலிங்ஸ் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னா, ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஒரு நியூ பிகினிங் வேணும் அண்டு கமிட்மெண்ட் கமிட்டடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மேபி ஒரு சிலர் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம்னு நினைக்கும் வாய்ப்பு இருக்கு ஒரு சிலருக்கு. பட் ஓகே, எப்படி இருக்கிறதுனா அவங்களுடைய ஃபீலிங்ஸ் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இமோஷ்னலி டிட்டாச்டாக காட்டிக்க வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் வந்து அவங்க திங்க் பண்ணுறாங்க. ஓகே, நியூ பிகினிங் பற்றின ஒரு திங்கிங் இருக்குது.
மெச்சூர்ட் பர்சனாக தான் இருக்கிறாங்க உங்களுடைய பர்சன். சம்வாட் ஒரு ஈகோ இஷ்யூ இருக்கலாம், ரைட்? இப்போ ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஓவர் இமோஷ்னல் ஆகிட்டு இருக்கலாம். ஒரு சிலர் வந்து மேபி நீங்கள் அவங்களோட ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க ஓவர் இமோஷ்னல் ஆகியிருக்கலாம், ஈகோ இஷ்யூஸ் காட்டியிருந்திருக்கலாம். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து அதில் கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் லவ் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஓவர் திங்கிங், தூங்காமல் ரொம்ப திங்க் பண்ணுறீங்க, ஆஃபர் பண்ணுவாங்களா இல்லையான்னு மேபி இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து ஏற்படுமா அப்படின்றத பற்றி ஓவராக வந்து நீங்கள் தூங்காமல் அதையே யோசித்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிட்டு ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்றதா வந்து அவங்களுமே நினைக்கிறாங்க. இதுல ஏதோ ஒரு சப்போர்ட் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு. What is the six of pentacles, seven of swords? Maybe சில பேருக்கு வந்து ஒரு ஓ ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஐ மீன் உங்களுக்கோ இல்லை அவங்களுக்கோ ஒரு இங்க ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம், இல்லை முழு நம்பிக்கை வராம இருக்கலாம். அதர்வைஸ் ஒரு பயம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, மேரேஜ் அப்படின்றத வச்சு பார்க்கும்போது ஒரு அவங்களுக்குள்ள அவங்கள சுத்தி இருக்கிறவங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு நியூ பிகினிங் கொண்டு வர்றதுல அவங்க கொஞ்சம் சில ஆர்கியூமெண்ட்ஸை வந்துட்டு ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே, ஒரு சிலருக்கு உங்க பர்சனுக்கு நியூ ப்ரப்போசல் வந்திருந்தாலுமே சப்போஸ் வந்திருந்தா அவங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை, ரைட்டா? ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை நோக்கி அவங்க வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Slowly it will happen.
கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு, டெசிஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு டெசிஷன் எடுக்கணும். பட் என்னன்னா அது வந்து ஒரு நியூ பிகினிங் தான் பார்க்க முடியுது. இங்கே ஃபூல் இருக்கு, ஏஸ் ஆஃப் கப்ஸ் இருக்கு, எயிட் ஆஃப் கப்ஸ். ஒரு சிலர் வந்து நீங்க மூவ் ஆன் பண்றீங்களோ அப்படின்னு நினைக்கலாம். நினைச்சி கொஞ்சம் அவங்க ஓவர் இமோஷனல் ஆகலாம். இல்லைன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு இமோஷ்னல் ஆயிட்டு இருந்த பர்சனாக இருந்திருப்பாங்க. இப்போ அதுலேருந்து விலகி வர வாய்ப்பு இருக்கு. அதர்வைஸ் நீங்க விலகி போறவங்களோ அப்படின்ற ஒரு இமோஷ்னல் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மேபி அவங்களுக்குமே வந்து அது ஃபீல் பண்றாங்க. ஓகே, ஸோ ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ மேபி இருந்துட்டு இருந்திருக்கலாம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல. ஈக்குவலாக வந்துட்டு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து அதை தாண்டி அந்த அதனால ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து ஹீலிங் ஹீலிங் போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அதை தாண்டி இப்போ ஒரு நியூ பிகினிங், ஃபுல்லாகவே ஒரு நியூ பிகினிங் அப்படின்றத தான் பார்க்க முடியுது. எக்ஸலண்ட் சன். ம் ஒரு உண்மையை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சம்வாட் அவங்க வந்து இப்போதான் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. டெசிஷன் எடுக்கணுன்ற ஒரு ஃபீலிங்ல அவங்க இருக்காங்க. ஓகே, ஸோ பாஸ்ட்டை நினச்சி ரொம்பவே அவங்க கவலைப்படுறாங்க. ரைட்? ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் அவங்கள ஏமாத்திட்டதா அவங்க நினைக்கலாம். அதர்வைஸ் இந்த பிரேக்கப் வந்து அவங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கு. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி வராமல் இருக்கிறது மேபி அது அவங்களுக்குமே வந்துட்டு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஓகே, ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்களுக்கு, உங்கள் மேலே அட்ராக்ஷன் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ரைட்? ஸோ எல்லா பிரச்சனையும் வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? வா, த்ரீ ஆஃப் கப்ஸ். இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி வந்து போராட்டம் தெரியுது அவங்க கிட்ட. ம் ஜஸ்டிஸ், சரியான ஒரு டெசிஷனை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ரொம்ப ஒரு நல்ல மெசேஜா இருக்குது. சரியான ஒரு டெசிஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, சீக்ரெட்டிவாக அவங்க போராடிட்டு தான் இருக்காங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு. ஜஸ்ட் அவங்க வந்து பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல சேஞ்ச் ஏற்படுத்துறதுக்கு அவங்க பொறுமையாக இருக்காங்க, மெச்சூர்டாக இருக்காங்க, ரைட்? நீங்கள் அதனால ரொம்ப ஓவர் திங்க் பண்ணி தூங்காமல் ரொம்ப வருத்தப்பட தேவையில்ல. ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் ப்ரேயரில் இருங்க, காலம் மாறும், உங்களுக்கு ஏற்ற காலம் வரும் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு இருந்தாலே கண்டிப்பாக அது பாசிட்டிவான மாற்றம் வரும். ஓகேவா? So what about their feeling towards you? I feel jealous and anger because I love you deeply. ஒரு சிலருக்கு மேபி இங்கே ஆப்ஷன் இருக்கலாம். ஓகே, அண்ட் ஒரு சிலர் நீங்கள் ஒரு நியூ லவ்வை நோக்கி கூட, ஒரு சிலர் very rare I think so, ஒரு நியூ லவ் கூட நோக்கி நீங்கள் மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி இருக்காங்க அப்படின்றத அவங்க யோசிக்கும் போது அவங்களுக்கு ஒரு கோபம் வருது, பொறாமையும் வருது. ஏன்னா அவங்க ரொம்ப அதிகமாக அவங்கள லவ் பண்ணுறனால. So leave me alone, I am not interested, அந்த கோவத்தில் வந்து அப்படி வெளிக்காட்டிக்கிறாங்க. பட் அவங்களுக்குரியவங்களா மட்டுமே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ம் You are not the one I loved, you are changed. நீங்கள் ரொம்ப மாறிட்டு தான் ஒரு குழப்பமான மனநிலையில இருக்காங்க போல இருக்கு. ஸோ உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, ரைட்? நீங்கள் உண்மையா இல்லை அப்படின்னு கூட அவங்க நினைக்க வாய்ப்பு இருக்கு. மாற்றி மாற்றி ஒரு mixed feelings. Our love has no expiry date. I want to grow older with you. So love, நம்மளுடைய லவ் எப்போவுமே இருக்கும், வயசானதுக்கப்புறமும் கூட இருக்கும், அது வந்து எக்ஸ்பைரியே ஆகாது. ஓகே, அதிகமாக லவ் பண்ணுறதுனால ஆக்சுவலி அவங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படின்றத புரிஞ்சிட்டு நீங்கள் நடந்துக்கிறது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. There is no one before or after, you are the only one. So உங்களுக்கு முன்னாலேயும் சரி உங்களுக்கு அப்புறமும் யாரும் இருக்க போகிறதில்ல, நீங்கள் மட்டும்தான் அப்படின்றாங்க.
ஒரு சிலர் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், உங்களுக்கு பாஸ் இருக்கலாம். ஸோ அதுலேருந்து நீங்கள் விலகி வரணும் அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். ஒரு சிலருக்கு நான் பார்க்குறேன் இப்படி ஒரு சுச்சுவேஷன். அந்த ஒரு பர்சன்ட்டேருந்து நீங்கள் ஒரு அந்த பர்சனோட நீங்கள் ஒரு பழக்கம் இருக்குன்னா அது ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. வீர ஆவேசமாக கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி யாருக்கும் அது பொருந்தலாம், not for all. What about uh, messages from them? I mean, what about their feelings or what about this relationship? இதில் என்ன கிடைக்குது? Community, mature one, woman, expectation, courtship, main male. எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்குள்ள ஏற்பட போகுது. ஓகே, அதுதான் பார்க்க முடியுது. ஸோ நல்லா இருக்கு மெசேஜஸ், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நியூ பிகினிங், உங்களோட எதிர்பார்ப்பு. ஓகே, ஒரு சிலருக்கு ஒரு மெச்சூர் விமன் அண்ட் ஒரு மெயின் மேல், இவங்க ரெண்டு பேரும் உங்களை உங்கள் ரிலேஷன்ஷிப்பை சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு. ஓகே, ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். ஸ்டே ஆப்டமிஸ்டிக், நான் சொன்னது தான் about your love life. Let go of control issue. Heart to heart conversation, soulmate, honeymoon, nice. True love, this could be the one. So உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து it's really, நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷன் நீங்கள் கிளியராக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அந்த உங்கள் ஃபீலிங்ஸை பற்றி ஹானஸ்ட்லியாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது நல்லது. ஓகே, இவங்க தான் உங்கள் சோல்மேட் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஹனிமூன், ஸோ ரீயூனியனுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் let go of control issue, right? சில கண்ட்ரோல் மைண்டடாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதை விட்டுருங்க. அதர்வைஸ் பொறுமையாக இருங்க, உங்கள் சுச்சுவேஷன் தானாகவே வந்து சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவசரப்பட வேண்டாம். ஓகே, ஸோ நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தாலே அந்த பிரச்சனை வந்து தானாகவே சரியாகும் அப்படின்றாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள ஒரு ரீயூனியன் வந்து ஏற்படும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, பாபாவுடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். சாய்பாபா பக்தர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்காக. வசிய சக்தி, ஆழ்ந்த உள் நம்பிக்கை, வா, ஆன்மீக நட்பு குழு. நம்பிக்கையோட இருங்க, அவருடைய விபூதி யூஸ் பண்ணுங்க. நடக்கிற எல்லாமே நல்ல நலமேன்னு சொல்றாரு. வளர்ச்சி, உங்க ரிலேஷன்ஷிப்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்க வசிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. You are so attractive அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. ம் உங்க அட்ராக்டிவான அந்த விஷயம் வந்து நல்லதை ஈர்க்கிறதுக்கு உதவட்டும் அப்படின்றாரு. ஓகே, ஸோ ஆழ்ந்த நம்பிக்கை நீங்கள் வச்சிருங்க வைங்க, இல்லை வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான பலன் இருக்கும். ஓகேவா? உங்களுக்கான ஏதோ ஒரு ஹெல்ப் கிடைக்கும்னு சொல்கிறாரு கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக. மேபி நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கலாம் ஒரு சிலர், பட் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. Okay, yes, fine. So this is what I have for you. So thank you for வாட்சிங். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். I will meet you in my next video. Take care. Bye.